சீமான் அவர்கள் பேசுற வரலாற்று செய்தியை வந்து கட்டுக்கதைகள்ங்கிறாங்க.
வரலாறு தெரிஞ்சவனுக்கு வந்து வரலாறு வழி நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இவங்க வந்து அஜித் நடிச்ச வரலாறை பார்த்துட்டு வந்துட்டு வழி நடத்தும் அப்படின்னா வழிதான் நடத்தும். பனையூர் அலுவலகத்துக்கும் இதுக்கும் தான் வழி நடத்தும். கட்சி ஆரம்பிக்கும் போது என் தம்பி வருவேன், என் தம்பி வருவேன் அண்ணன் சப்போர்ட் பண்ணாரு. நீ கொள்கை கூட்டம் போடுற வரைக்கும் சப்போர்ட் பண்ணாரு. நீ கொடியை ஏத்தி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்னா நீ மடைமாற்றுவதற்கான வேலை செய்யும் போது உன் பின்னாடி வந்து மடையர்கள் வரலாம். அறிவு சார்ந்த பிள்ளைகள் வந்து உன் பின்னாடி வந்து உன்னை வந்து தலைவா வா, தலைமை ஏற்க வா அப்படின்னாலாம் கூப்பிட முடியாது. அண்ணே அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாத சென்றா நின்னுன்னு சொல்றது ஒண்ணு தமிழ் தேசியம்னு நின்னு, இல்ல திராவிடம்னு நின்னு. ஏன் இந்த பக்கத்து ஒரு கால் வைக்கிற, அந்த பக்கத்து ஒரு கால் வைக்கிற, ஆத்துல ஒரு கால் வைக்க, சேத்துல ஒரு கால் வைக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே வரப்புல போனா மட்டும்தான் நம்ம நேரா கொல்லைக்கு போக முடியும். கொஞ்சம் நொடிச்சோம்னாலும் உள்ளே விழுந்துருவான். அது மாதிரிதான் விஜயோட அரசியல்.
என்ன ஆடு மாடுக்கெல்லாம் ஓட்டா இருக்கு, தண்ணிக்கு ஓட்டா இருக்கு, அதுக்கெல்லாம் மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவை பண்றாங்கல்ல.
தண்ணீரை பத்தி பேசாம வேற எந்த தண்ணீரை பத்தி பேசுறது? இதுக்கு நக்கல் பண்றான்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா புண்ணியம்னு நம்ம எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தற்கொலைகளுக்கு எடுத்துக்கிட்டு கிடந்தா கூட தண்ணி கொடுக்க கூடாதுங்கிறத நம்மளோட. இன்னைக்கு வந்து இடும்பவனம் கார்த்தின்னு வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சாளரா வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அதுதான் தலைவனுக்கும் தற்கொலைக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க விஜய்கிட்ட வந்து கருத்தை கேளுங்க, தண்ணீர் மாநாடு, தண்ணீர் மாநாடுனா என்ன அப்படின்னு கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது, அந்த தண்ணி தான் அவருக்கு தெரியும். நான் வந்து புரட்சியவாதி, அவன் வந்து கோமாளி. கோமாளிக்கும் புரட்சியவாதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. இந்த அரசியல் வந்து நான் எப்போ வந்தேன்னா 2009 வந்து அண்ணன் வந்து ராமேஸ்வரத்துல வந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாரு. அப்ப எனக்கு வயசு வந்து 14-15 வயசு இருக்கும். அப்ப நான் வந்து எதற்காக நான் போனேன்னா, ஒரு இனம் அழிக்கப்பட்டது, அந்த அழிக்கப்பட்ட உண்மையை வந்து ஒரு தலைவன் சொன்னேன். அந்த தலைவன் வந்து தலைவர்னா யாரு? அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நடிகருக்காகவும் சாதிக்காகவும் நான் தெரிஞ்ச காலகட்டத்துல தமிழ் இனத்தின் தலைவர் யாரு, தமிழருக்காக யாரு பாடுபட்டா அப்படிங்கிற வரலாற்றை தெரியப்படுத்தின ஒரே தலைவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். 2016 என்னோட முதல் வாக்கு. 2019 இதே நாம் தமிழர் கட்சி சார்பில் நான் கவுன்சிலருக்கு வேட்பாளராக நின்னேன். இப்ப வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, எல்லாரும் வந்து மக்களுக்கான அரசியல் பண்றாங்க. பணம் கொடுத்து, வாக்குக்கு வந்து இது கொடுத்து, இலவச திட்டங்கள் கொடுத்து. ஆனா இன்னைக்கு வந்து தண்ணீர் பிரச்சனையை பத்தி நம்ம எப்ப பேசுவோம்னா, கர்நாடகாவில் காவிரியில தண்ணி திறக்கும் போது மட்டும் தண்ணீர் மாநாடு பேசுவோம். ஆனா தண்ணீருக்கும் மாநாடு போட்டு, மாடுகளுக்கு மாநாடு போட்டு, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னு அண்ணன் 2016 அறிக்கை கொடுத்திருந்தாரு. இது நம்மளோட கொள்கை. இதுல அதுல இருந்து இது வரைக்கும் வந்து அண்ணனோட கொள்கையை ஏற்று 2016ல இருந்து இப்போ வரைக்கும் அண்ணனுக்கு தான் வாக்கு செலுத்துறேன். இப்ப இல்ல, எப்பயும் நம்மளோட வாக்கு வந்து நாம் தமிழர் சீமான் அண்ணனுக்கு தான்.
சீமான் என்ன ஆடு மாடுக்கெல்லாம் ஓட்டா இருக்கு, தண்ணிக்கு ஓட்டா இருக்கு, அதுக்கெல்லாம் மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவை பண்றாங்கல்ல.
அதாவது நகைச்சுவை வந்து ஒரு முட்டாள் கூட்டம். அது வந்து அன்னைக்கு வந்து யானை கட்டி போரிடத்த இனம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துல பார்த்தா இந்த திராவிட தண்ணி குடிச்சிட்டு திராவிட தண்ணி குடிக்கிறவங்களுக்கு இந்த தண்ணியை பத்தி தெரியாது. ஏன்னா வந்து விலங்குகள் வந்து நிறைய பாதிக்கப்படுது. நான் ஒரு விவசாயி. இன்னைக்கு வந்து காடுகளை அழிச்சதுனால என்னோட கொள்ளையில மானுலேருந்து குரங்குகள்லேருந்து வந்து ரொம்ப வந்து என் கொள்ளையில இறங்கி இது பண்ணுது. நான் வந்து பிடிச்ச கொண்டே விட்டாலும் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதோட இடத்த நம்ம அழிச்சிட்டோம், அதோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டோம். அப்ப எல்லா தலைவர்களும் என்ன பேசுறாங்க, நான் வந்து அவனுக்கு இலவச டிவி கொடுப்பேன், இலவச மிக்சி கொடுப்பேன், இலவச கிரைண்டர் கொடுப்பேன்னு. இவர் என்ன சொல்றாரு, சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாசறை வச்சு பல ஆயிரம் கோடி பனை திட்டங்கள்னு சொல்லி பனை மரத்தை பத்தி பேசுறாரு, மாடுகளை பத்தி, தண்ணீரை பத்தி பேசாம வேற எந்த தண்ணீரை பத்தி பேசுறாரு. இதுக்கு நக்கல் பண்றான்னா வந்து தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா புண்ணியம்னு நம்ம எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தற்கொலைகளுக்கு எடுத்துக்கிட்டு கிடந்தா கூட தண்ணி கொடுக்க கூடாதுங்கிறத நம்மளோட இது. கர்நாடகாவுல பிரச்சனை பண்ணும்போது மட்டும்தான் ஐயா தண்ணீர் எங்களுக்கு தண்ணி வரல ஐயோ அப்படிங்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு இங்க நிறைய பேர் அரசியல் பண்றாங்க. ஆனா அப்பெல்லாம் எப்பயும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்றது அண்ணன் சீமான் மட்டும்தான்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அவர் போட்டியிடுறதுனால சீமானுடைய வாக்கு இங்க குறையும் அப்படிங்கிறாங்க.
அவனே இல்ல, நான் வந்து புரட்சியவாதி, அவன் வந்து கோமாளி.
அது எப்படி பாக்குறீங்க?
கோமாளிக்கும் புரட்சியவாதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. தலைவரை பார்த்து அரசியல் பண்றோம் நாங்க. அவன் வந்து ஏய் என்னோட ஒரு ஓட்டை காணும்னு சர்க்கார் படத்துல பேசுவாரு. இங்க 41 பேர் செத்து போனதை தலை தெறிக்க ஓடுறாரு. இது மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் வந்து ஓட்டே தேவையில்லை. நாங்க வந்து ஓட்டுக்கான அரசியல் அண்ணன் பண்ண போறது கிடையாது. 20ல இருந்து 60 வரைக்கும் அண்ணனுக்கு ஓட்டு கண்டிப்பா விழுவோம். இது வந்து தான் அன்னைக்கு சேர்ந்திருக்க கூட்டம் வந்து சுத்தமான கூட்டம். இருக்கிற அரசியல் தலைவர்கள்லயே கொள்கைக்காண்டி கூட்டுற ஒரே கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான். அவன் வந்தா செதறிடுமோ, இவன் வந்தா செதறிடுமோ, செதறதுக்கு தான் விஜய் மாதிரி ஆளுகளை தேர்தலை நடத்துறாங்க. இப்ப 2019 நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கான சதவீதத்தை தாண்டி போயிடுவாங்கன்னு கமலஹாசன் வந்து நிப்பாட்டுறாங்க. அவர் அங்கிட்டு இல்ல இங்கிட்டு இல்ல மையமா நிக்கிறேன்னாரு. அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டம் மையமா போனுச்சு, நீ காணா போச்சு. கமலஹாசன் போய் விஜய் வந்துட்டாப்புல. விஜய் போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அடுத்து இன்னொரு நடிகரை தேடுவாங்க. இது நடிகர்களை தேடி போற நாடி போற கூட்டம் கிடையாது. இது வந்து தேசிய தலைவர் வழியில வந்து அண்ணனுக்கு பின்னாடி போற கூட்டம். அதனால இந்த அவன் ஓட்டு செதறிடுமோ இவன் ஓட்டு செதறிடுமோ அப்படிப்பட்ட ஓட்டே தேவையில்ல.
விஜய் ரசிகர்கள் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. அப்ப தம்பி தம்பி நான் வரணும் வரணுவாரு, இப்ப வந்து எதிரி ரால் அடிப்படை சாகணும் அப்படிங்கிறாரு. சீமான் மாத்தி மாத்தி பேசுவாரு, எதுவும் கட்டுக்கதைகள் தான் பேசுவாரு அப்படின்னு ஒரு விமர்சிக்கிறாங்க. கடுமையான சொற்களால விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு நீ என்னென்ன பதில் சொல்றீங்க?
ஆனா எங்க அண்ணன் மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது. தம்பிங்கிற வார்த்தை வந்து ஒரு மிகப்பெரிய சொல்லு. தம்பிங்கிறது எப்படின்னா, ஆண்டன் பாலசிங்கம் மாதிரி மிகப்பெரிய போராளிகள்லாம் தலைவரை வந்து தம்பியா கூப்பிட்டாங்க. அந்த தம்பிங்கிற சொல்ல உனக்கு கொடுத்து உனக்கு வந்து அன்னைக்கு உனக்கு 1008 பிரச்சனைகள் வந்துச்சு. அன்னைக்கு நீ வந்து ஒவ்வொரு படமா வெளியிட விடாம பண்ணும் போதெல்லாம் உனக்கு உறுதுணை என்னது அண்ணன் சீமான் மட்டும்தான். அன்னைக்கு தம்பின்னு சொன்னாரு, இன்னைக்கு தற்குறின்னு சொல்றாரு. அப்படின்னா நாங்க வந்து இது பெரியார் மண்ணுன்னு சொல்லும் போது இது பெரியாரே ஒரு மண்ணு தான் சொல்லி அண்ணன் வந்து ஒரு பிம்பத்தை உடைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப நீ வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என் தம்பி வருவேன் என் தம்பி வருவேன் அண்ணன் சப்போர்ட் பண்ணாரு. நீ கொள்கை கூட்டம் போடுற வரைக்கும் சப்போர்ட் பண்ணாரு. நீ கொடியை ஏத்தி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்னா நீ மடைமாற்றுவதற்கான வேலை செய்யும் போது ஒன்னு பின்னாடி வந்து மடையர்கள் வரலாம்.
அறிவு சார்ந்த பிள்ளைகள் வந்து உன் பின்னாடி வந்து உன்னை வந்து தலைவா வா, தலைமை ஏற்க வா அப்படின்னாலாம் கூப்பிட முடியாது. அண்ணே அங்கிட்டு போகாத இங்கிட்டு போகாத சென்றா நின்னுன்னு சொல்றது ஒண்ணு தமிழ் தேசியம்னு நின்னு, இல்ல திராவிடம்னு நின்னு. ஏன் இந்த பக்கத்து ஒரு கால் வைக்கிற, அந்த பக்கத்து ஒரு கால் வைக்கிற, ஆத்துல ஒரு கால் வைக்கிற, சேத்துல ஒரு கால் வைக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே வரப்புல போனா மட்டும்தான் நம்ம நேரா கொல்லைக்கு போக முடியும். கொஞ்சம் நொடிச்சோம்னாலும் உள்ளே விழுந்துருவான். அது மாதிரிதான் விஜயோட அரசியல். அது புரியாம வந்து அதான் சொல்லல, ஒரு போராளிகளை உருவாக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சும்மா தற்கூரிகளை உருவாக்கிட்டு இருக்கிறவருக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இவர் பின்னாடி வர்றவங்க ஃபுல்லாவே தற்கூரிகள். அதுலயே அந்த லயோலா மணின்னு சொல்லிட்டு அவர் உண்மையிலே வந்து பாவம் பண்ண ஒரு ஜென்மம் வந்து வந்து எங்கே விவாத மேடைக்கு போனாலுமே அண்ணன் இடும்பாவனம் கார்த்திட்ட வாங்கி கட்டிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தா அண்ணன் சாட்டை திருமுருகன், இவங்க எல்லாம் பார்த்து என்ன வச்சுக்கோங்களேன், அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி எல்லாம் கட்சிக்கு சேரும் போது நான் வந்து அப்போ கட்சியில உறுப்பினரா இருந்தேன். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எங்க புதுக்கோட்டையில தான் படிச்சாப்புல. அப்ப வந்து அண்ணன் திக்கி திக்கி பேசுவாப்புல. இன்னைக்கு வந்து இடும்பாவனம் கார்த்தின்னு வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சாளரா வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அதுதான் தலைவனுக்கும் தற்கொலைக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க விஜய்கிட்ட வந்து கருத்தை கேளுங்க, தண்ணீர் மாநாடு, தண்ணீர் மாநாடுனா என்ன, தண்ணீரில் உள்ள இது என்ன அப்படின்னு கேளுங்க. ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது, அந்த தண்ணி தான் அவருக்கு தெரியும். அதனால அவர்கிட்ட போயிட்டு நம்ம விவாதிக்க வேண்டிய வேலையே கிடையாது. தற்கொலைகளுக்கும் இங்க தம்பிகளுக்கும் நிறைய, நாங்க தம்பிகள், அவங்க தற்கொலைகள். தற்கொலைகள்கிட்ட போய் நம்ம என்ன விவாதிக்க முடியும்?
சீமான் அவர்கள் பேசுற வரலாற்று செய்தியை வந்து கட்டுக்கதைகள்ங்கிறாங்க.
வரலாறு தெரிஞ்சவனுக்கு வந்து வரலாறு வழி நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. சும்மா இவங்க வந்து அஜித் நடிச்ச வரலாறை பார்த்துட்டு வந்துட்டு வழி நடத்தும் அப்படின்னா வழிதான் நடத்தும். பனையூர் அலுவலகத்துக்கும் இதுக்கும் தான் வழி நடத்தும். ஆயுத எழுத்துன்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் வந்து சுந்தர் சி நடிச்சது ஒரு படம் வந்து வெளியானுச்சு. அந்த படத்துல வந்து மிகப்பெரிய புரட்சி நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து ஆயுத எழுத்து பார்த்து நான் அரசியலுக்கு வந்தவன் கிடையாது. ஆயுதமேந்தி போராடின ஒரு தலைவன், அவனுக்கு பின்ன என் தம்பி சீமான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து ஒரு இனத்தை வழிநடத்துற உரிமையை வந்து அண்ணன்ட்ட கொடுத்துருக்காரு. யார்? சீமான் அண்ணன்ட்ட. அவருக்கு பின்னாடி போற நாங்க வந்து ஆயுதமேந்தி முப்படை கட்டிய மாவீரன் சேர சோழ பாண்டியனுக்கு அப்புறம் 3 படை கட்டிய மாவீரன் யாருன்னு கேட்டா கேப்டன் பிரபாகரன் தான், தலைவர் தான். அவரை பார்த்து அரசியலுக்கு வந்தவங்க நாங்க. அண்ணனோட வந்து ஒரு மிகப்பெரிய தலைவன். இன்னைக்கு வந்து நான் வந்து விஜய் மாதிரி வந்து துண்டை தூக்கி மேடையில போட்டுட்டு போல, இன்னைக்கு வந்து இந்த திடல வந்து அண்ணனை வந்து வரவேற்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா காத்திருந்தோம். ஆனா அண்ணன் வந்துட்டு ஒரு அப்படியே சுத்தி போய் மேடையில ஏறினாரு. யாருன்னு கேட்டா இது வந்து தவறான அரசியல். நம்ம வந்து புரட்சிக்காக கூடியிருக்கிறோம். புரட்சிக்காக கூடின கூட்டம் வந்து ஒரு ரசிகர்கள் ஷோ மாதிரி துண்டை தூக்கி இப்படி வீசுறது அப்படி வீசுறது. நம்ம இதுல ஒரு கொள்கை வச்சிருக்காரு அண்ணே, தலைவனுக்கு கூரை போட்டால் தொண்டனுக்கும் கூரை போடணும். எனக்கு நீ வந்து துண்டு போடுற பழக்கமே கிடையாது அப்படின்னு. மற்ற கட்சியில துண்டு போடுவாங்க, ஏறி சேர்ல போடுவாங்க. நம்ம இதுல இருந்து பிரிஞ்சு போன ராஜீவ்காந்தி மாதிரி ஆளுவ கூட நிறைய துண்டு போட்டு வச்சிருக்காங்க. இப்ப கல்யாண சுந்தரம் வந்து நான்லாம் விளக்கணத்தை நினைச்சு வருத்தப்பட்டேன், இப்ப விளக்கணத்தை நினைச்சு பெருமைப்படுறேன். எடப்பாடிக்கெல்லாம் முட்டு கொடுக்குறாரு. இவரெல்லாம் வந்து எப்படிதான் அண்ணன் வந்து இவ்வளவு கூட வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குது.
2026 தேர்தல் நாம் தமிழ் கட்சிக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
கட்டாயம் மாவீரர்களோட ஆத்மா வந்து அண்ணனை வந்து வழி நடத்துறது. ஏய், நான் வந்து உங்களை யாரு வழி நடத்துறா, உங்களை யாரு வழி நடத்துறாங்க மாதிரி என்ன இப்ப ஹெச் வினோத் தான் வழி நடத்துறாரு அப்படிங்கிறாரு. 2026 முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற யாராவது இப்ப லோகேஷ் கனகராஜ் மாதிரி டைரக்டர்ஸ் கூட வழி நடத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்க அண்ணனை வந்து வழி நடத்தக்கூடிய ஒரே இது வந்து தலைவர், தலைவர்களோட மாவீரர்களோட ஆத்மா தான்.